வந்து இப்போ ஒரு மத அடையாளத்தோடு இருக்காங்கண்ணா. அதான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த தாடி இந்த மாதிரியெல்லாம் ஒரு இருக்கு பாருங்க. எல்லாரும் மாதிரியும் இப்போ கிறிஸ்தவர்களுக்கு தனியாக அது மாதிரி இல்லை, இந்துக்களுக்கு அந்த மாதிரி இல்லை. அது மாதிரி காட்டாமல் இருந்தால் இருக்கலாமோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் தான் எனக்கு.
இதெல்லாம் கேள்வி வழங்கலை, கேள்வி கொஞ்சம்.
ஒரு மதத்துக்குன்னே ஒரு அடையாளம் மாதிரியே காமிக்கிறீங்கல்ல, அது மாதிரி இல்லாமல் இப்போ ஜென்ஸுக்கு, நான் லேடிஸை பற்றி இதை பற்றி வரல, இப்போ ஜென்ஸுக்கு ஒரு தனியாக இருக்குல்ல பார்த்தீங்களா, அதான் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், இருக்கணுமான்னு இருக்கணும். ஒரு மதத்திற்கு இந்த அடையாளமாக காட்டிக்கலாமான்னு கேட்குறீங்க.
ஒரு முஸ்லீம் வந்து தாடி இந்த மாதிரியெல்லாம் அண்ணன் முஸ்லீமாக இருப்பாரோ?
அதான் அந்த மாதிரி முஸ்லீம்னு காட்டிக்கிறாங்கல்ல அது.
ஆமாம்.
சரி, ஐயா பேர் என்ன சொன்னாங்க?
John Victor.
John Victor. சரி, ஜான் விக்டர் ஐயா அவர்கள் ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்குறாங்க. முஸ்லீம்கள் வந்து தங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை காட்டிக்கொள்கிறாங்களே, அது சரி, அதான அடிப்படை. எதுக்கு இதை கேட்குறாங்கன்னு கேட்டால், அதிகமான முஸ்லீம்கள் வந்து தொப்பி போடுவாங்க, மற்றவங்க போடுறதில்ல, உங்களோடு தனியாக நீங்கள் காட்டுறீங்க. அதிகமான முஸ்லீம்கள் வந்து தாடி வைப்பாங்க, மற்றவங்க கம்மி, இப்போ எல்லோரும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஆனாலும் அதிகமாக முஸ்லீம்கள் தான் வச்சுருப்பாங்க, அது ஏன் தனியாக காட்டிக்கிறீங்க? அதிகமான முஸ்லீம் பெண்கள் வந்து அந்த புர்காங்கிற ஒரு விதமான ஆடையை அணிந்து தனியாக நாங்கள் முஸ்லீம்னு தனியாக காட்டிக்கிறாங்க, இப்படி காட்டிக்கிறணுமா என்று கேட்குறாங்க. காட்டிக்கிறணுமா என்று சொன்னால், அடுத்தவருக்கு காட்டணும் என்பதற்காக நாங்கள்லாம் இதை செய்கிறது கிடையாது. எங்கள் மார்க்கத்தில் இதை செய்யணும்னு ஒரு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அந்த மார்க்கத்துடைய கட்டளையை நாங்கள் பேணுகிறோம். பிறருக்கு வந்து நான் உங்கள்கிட்ட நாங்கள் பிரிஞ்சு காட்டணும், உங்களிலேருந்து வேறுபடுத்தி காட்டணும், அந்த நோக்கம் எங்களில் யாருக்குமே கிடையாது. நாங்கள் ஒரு மதத்தை நம்புகிறோம். அந்த மதம் வந்து இறைவனிடமிருந்து வந்தது என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த இறைவன் எங்களுக்கு சில கட்டளைகளை போட்டாருன்னு சொன்னால் நாங்கள் 5 தொழுகிறோம். தொழுகிறது வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்வதற்கு நாங்கள் தொழுகிறதில்லை. பள்ளிவாசலில் போய் தொழுகை நடத்துகிறோம் என்று சொன்னால் பிற மதத்திற்கு காட்டுறவருக்காக நாங்கள் செய்கிறோம், அதுக்கு செய்யலை. எங்களுக்கு எங்கள் இறைவன் அதை கடமையாக்கி இருக்கிறான். அதை செய்யாவிட்டால் எங்களுக்கு மறுமைன்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அங்கே வந்து இறைவன் கேள்வி கேட்பான். அந்த ஒரு அச்சத்திற்காக நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி பெண்கள் ஆடை சம்பந்தமாக அவங்களுடைய முகம் கைகளை தவிர மற்றவைகளை மறைத்து கொள்ளுங்கள். அந்நிய ஆண்களுக்கு, அந்நிய ஆண்கள்னு சொன்னால் திருமணம் முடிப்பதற்கு தடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க இல்லையா? தடுக்கப்பட்டவங்க யார்? ஒரு பெண் வந்து தகப்பனை கல்யாணம் பண்ண முடியாது, ஒரு பெண்ணு வந்து சகோதரனை கல்யாணம் பண்ண முடியாது, ஒரு பெண்ணு வந்து சித்தப்பாவை கல்யாணம் பண்ண முடியாது, ஒரு பெண் வந்து மாமனை கல்யாணம், இதெல்லாம் எங்கள் சட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஆட்கள் முன்னாடி நீங்கள் இயல்பாக இருந்து கொள்ளுங்கள். மற்றவங்கெல்லாம் அந்நியர்கள். இஸ்லாத்தில் அந்நியர் என்று சொன்னால் யாரை திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களோ அவர்களை தவிர மற்ற எல்லாரும் அந்நியர்கள் அர்த்தம். அப்போ அந்நியர்கள் மத்தியில், அந்நியர்னா வேறு மதத்தவங்கன்னு அர்த்தம் கிடையாது, அதுக்காக சொல்லிக்கிறேன். அந்நியர்களுக்கு மத்தியில்னா தந்தைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மாதிரியாக இருக்கலாம், அண்ணனுக்கு முன்னாடி ஒரு மாதிரியாக இருக்கலாம். சாதாரண ஆடையில் இருந்தாலும் அவர்களுக்கு பெண்களை பற்றி வேறு ஒரு உணர்வு வராது. அதே நேரத்தில் வேறு மற்றவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய பார்வைகள் வந்து தவறு செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்கள்னு எங்கள் மார்க்கத்தில் ஒரு கட்டளை இருக்குது. அப்போ இந்த கட்டளைக்கு என்ன செய்கிறோம், நம்ம இந்த மாதிரி ஆடை அணிந்தால் தான் இறைவனுடைய திருப்தியை பெற முடியும் என்பதற்காக வேண்டி இந்த அடையாளத்தை காட்டுறோம். ஆனால் அடையாளம் காட்டுவது நீ வேறு நான் வேறேன்னு பிரித்து காட்டுறதுக்காக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி எல்லா பெண்களும் ஆடை அணிந்தால் நாங்கள் சந்தோஷம்தான் படுவோம். எங்களுடைய அடையாளம் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா நீங்கள் ஆடை அணிகிறாங்க, வயிறுலாம் தெரியுது, தொப்புலாம் தெரியுது, முதுகுலாம் தெரியுது, ஜன்னல் மாதிரிலாம் வைக்கிறாங்க. இதுகளெல்லாம் வந்து அந்நிய ஆண்களுடைய பார்வைப்பட்டு தப்பு தப்பான எண்ணங்கள்லாம் ஆண்களுக்கு ஏற்படுகிறது என்ற காரணத்தினால் அதுக்கு நீங்கள் காரணமாயிராதீங்க. பெண்கள் வந்து ஆண்கள் வழி தவறி போவதற்கு, ஆண்கள் தடம் மாறி போவதற்கு நீங்கள் காரணம் அமையாதீங்க என்கிற ஒரு போதனைக்காகத்தான் பெண்கள் அந்த மாதிரி செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த தாடி ஆண்கள் வைக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து மற்றவங்கள்ட்ட நம்ம வேறுபடுத்தி காட்டணும் என்பதற்கு வைக்கலை. எங்கள் நபிகள் நாயகம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, ஆண்கள் வந்து தாடி வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஆண்களுக்கு தாடி வந்து ஒரு அடையாளம், பெண்களுக்கு இல்லை தானே. பெண்களுக்கு தாடி இல்லை, ஆண்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அப்போ ஆண்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கிற அந்த அடையாளத்தை நீங்கள் காட்டுங்க, அதையும் நீங்கள் அல்ல இறைவன் தருகிறது எதுக்கு வழி அதை சிறைக்கிறீங்க என்று இஸ்லாம் கேட்குறது. அதான் ஆணுக்கு ஒரு அடையாளமாக கடவுள் கொடுத்துருக்கிறார். எல்லா ஜீவன்களையும் இந்த ஆணுக்கு ஒரு தனி அடையாளம் முகத்தில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சேவலையும் கோழியும் எடுத்து பார்த்தீங்கன்னா சேவலுக்கு ஒரு தனி அடையாளம் இருக்கும். ஒரு ஆண் மயில் பெண் மயில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆண் மயிலுக்கு என்ன இருக்குது, தலையில் ஒரு தனி அலங்க, தனியை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது ஆண் மயில்னு சொல்லி தலையை வச்சு தான் கண்டுபிடிப்போம். ஒரு சிங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆண் சிங்கத்துக்கும் பெண் சிங்கத்துக்கும் அந்த பெரிய தாடி வைத்து கொண்டு இந்த சிங்கம் இருந்தால் ஆண் சிங்கம்னு சொல்லுவோம். ஸோ மொழுக்கடிட்டு இருந்தால் பெண் சிங்கம்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி இந்த உயிரினங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தோம்னா ஒரு ஆணுங்கிறதுக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு முகத்தில் ஒரு அடையாளத்தை கடவுள் வந்து ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற அடிப்படையில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு கேட்டால், அங்கே நபி வேறு சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொருத்தனும் அவங்களுடைய அடையாளத்தை ஆண் பெண் என்பவள் எல்லா வகையிலும் பெண்ணாக இருக்கணும்ல, ஒரு ஆண் என்பவன் எல்லா வகையிலும் ஆணாக இருக்கணும்னு எங்கள் மார்க்கம் சொல்லுது.
மார்க்கம் சொல்கிற காரணத்தினால நாங்கள் செய்கிறோம். வித்தியாசப்படுத்தி சமுதாயத்தை பிரிக்கணும், வேறுபடுத்தணும், நீங்கள் வேறு நாங்கள் வேறன்னு காட்டணும், அந்த நோக்கத்துக்கு நாங்கள் செய்வதே கிடையாது. எந்த ஒரு முஸ்லீம் தாடி வைக்கிறோன்ட்ட ஏன் வைக்கிறேன்னு கேட்டால், எங்கள் நபி சொன்னாங்க, முகமது நபி சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவான். எதுக்காண்டி இந்த மாதிரி ஆடை அணியிறேன்னு கேட்டால், எங்கள் இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான், குரானில் இருக்கிறது, இப்படித்தான் நாங்கள் சொல்லுவோமே தவிர வேறுபடுத்தி பகைத்து காட்டுவதற்காக நாங்கள் என்ன செய்கிறதில்ல, செய்கிறது இல்லை. அதே நேரத்தில் சில விஷயங்கள் வந்து எங்கள் மதம் சொல்லாமல் நாங்களாக கூட சிலது செய்வோம். இந்த தொப்பிலாம் இஸ்லாத்தின் அடையாளம் இல்லை. தொப்பி வந்து போட்டால் போட்டுக்கலாம், போடாமல் இருக்கலாம். அது ஒரு ஆடையுடைய அளவில் வரும். அதனால் நிறைய பேர் போடாமல் இருப்பாங்க. தொப்பி போடுவது வந்து இஸ்லாத்தின் அடையாளம் இல்லை. அது எனக்கு முஸ்லீம்கள் அடையாளமாக அது தானால் உண்டாயிருச்சு. அதை கடைப்பிடிக்காட்டு குற்றம் கிடையாது. இஸ்லாம் எங்களுக்கு சொல்லலை தொப்பி போட சொல்லி இஸ்லாம் சொல்லலை. ஒருத்தன் தொப்பி போட்டுக்கொண்டும் இருக்கலாம், போடாமலும் இருக்கலாம். தொப்பி போட்டுக்கொண்டும் தொழுவலாம், தொப்பி போடாமலும் தொழுவலாம். நபிகள் நாயகம் அவர்கள் தொப்பி போட சொல்லி எங்களுக்கு எந்த கட்டளையும் போடவே இல்லை. அது துருக்கியர்கள் தொப்பி போட்ட காரணத்தினால எங்களெல்லாம் துருக்கிக்காரன் அந்த காலத்தில் சொன்னாங்க. துருக்குங்கிறாங்கல்ல, துருக்கி தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு தலைமையாக இருந்ததுனால எங்களையும் போட்டு துருக்கியர்னு சொல்லிட்டாங்க. துருக்கியர்னு சொல்லி தான் துருக்கர்ண்டாயி அப்புறம் துல்கண்டாயிடுச்சு. வழங்குதா? நாங்கள் துருக்கிலாம் கிடையாது, நாங்கள் இந்தியர்கள் தான். இருந்தாலும் அந்த துருக்கியர்கள் தொப்பி போட்ட காரணத்தினால நம்ம மக்களும் தொப்பி போட்டாங்களே தவிர அது கிடையாது. அது இல்லாமல் சிலது இருக்குது. அதே நேரத்தில் இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், இந்த மாதிரி முஸ்லீம்கள் நடக்கிற மாதிரி மற்றவங்க நடக்காமல் இருக்கிறாங்களா? நாங்கள் இஸ்லாம்ங்கிற அடையாளத்தை அடையாளத்துக்காக நாங்கள் காட்டுறதில்லை, எங்கள் மார்க்கத்தின் கடமை என்று செய்கிறோம். ஒரு இந்து சகோதரராக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார்னா, அவரை இந்துன்னு காட்டுவதற்கு ஏற்றவாறு நெற்றியில் திலகம் வைத்திருப்பார், அல்லது திருநீர் போட்டு அதிகமான பேர்கள் அது மாதிரி வைத்திருப்பார்கள். கிறிஸ்தவ மதத்தில் உள்ளவங்க சிலுவை போட்டிருப்பார்கள், மோதிரத்திலேயோ கழுத்திலேயோ ஏதாவது ஒரு வகையில் அதை வந்து அடையாளம் காட்டியிருப்பார்கள். அந்த மாதிரி வந்து எல்லாரும் தான் அப்படி அவங்க மதத்தில் உள்ளதை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் இதை வேறுபடுத்தி காட்டுவதற்காக நாங்கள் என்ன செய்கிறதில்ல, செய்கிறது கிடையாது. இது எங்களுக்கு இஸ்லாம் சொல்கிற ஒரு கடமை. நாங்கள் ஒரு மார்க்கத்தை நம்புகிறோம்னா அதில் முழுசாக உண்மையாக இருக்கணுமா இல்லையா? நாங்கள் இறைவனுடைய மார்க்கம் நம்புகிறோம், அவன் சொல்கிறான் என்பதற்காக நாங்கள் இதை செய்கிறோம். எங்களுக்கு மனசில் திருப்தியாக இருக்குது. இறைவனுடைய கட்டளையை பேணி நடப்பது எங்களுக்கு மன நிறைவாக இருக்கிறது. அதான் காரணம், வேறுபடுத்துகிற காரணம் கிடையாது.